ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மாங்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி கல்லாம மாங்காய் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு பெரிய இந்த மாதிரி மாங்காய் எடுத்து அதில் தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் தோலோடையும் மாங்காய் பச்சடி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி நான் தோலை எடுத்துகிட்டு செஞ்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு உளுந்து பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு பொரிய விடுங்க. கடுகும் கடுகு கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் மாங்காய் எல்லாத்தையும் அதில் சேர்த்துருங்க. இப்போ நான் எல்லா மாங்காயும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லா மாங்காயும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கூட போதும். கொஞ்சம் ரொம்ப கம்மியாக, காரம் காரம்லாம் ரொம்ப அதிகமாக வேணாம், கம்மியாக போட்டு. இப்போ மாங்காய் பச்சடிக்கு தேவையான ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மாங்காய் பச்சடிக்கு வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கரண்டியை வச்சு இப்படி ந நசுக்கி பார்த்தா மாங்காய் வெந்திருக்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லத்தையும் இந்த மாங்காய் பச்சடியில் சேர்த்துடலாம். ஏன்னா மாங்காய் பச்சடிக்கு வெல்லம் சேர்த்தா தான் டேஸ்ட் இருக்கும். ஏன்னா மாங்காய் ஆல்ரெடி புளிப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் நமக்கு வெல்லம் சேர்க்கணும். இப்போ வெல்லம் சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பில் சிம்மை வச்சு நல்லா மாங்காய் பச்சடி வேகட்டும். மாங்காய் பச்சடிக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் மறுபடியும் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ மாங்காய் பச்சடி ரெடி. என்னோடய மாங்காய் பச்சடியை வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மாங்காய் நமக்கு இந்த சீசனில் தான் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா.